ம்பலம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தில் வைத்து டி போற்றுகின்றேனே தோடுடைய செவியன் விடையே தோவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேதிவன் மதிசூடி காடைய சுடலை காடுடைய சுடலை பொ போசியுள்ள கபக்கல்வன் காடுடைய சுடலை பொசியுள்ளம் கபக்கல்வன் மலரான் முனை த நிந்த அருச ஏடுடைய மலரான் முனை த நாட்பனிந்த அருசீத பீடுடைய பிரமாபுரா பீடுடைய பிரமா மனிவனன்றே பீடுடயா பிரமாபுரவே விய ಬರ್ ವಿಳುಂಗು ಕರ್ಪಕನಿಯೇ ಕರ ಇಲಾ ತರೂಮಾರ್ ಕಡಲ ಕಚ್ಚಬರ್ ವಿಳುಂಗು ಕರ್ಪಕನಿಯೇ ಕರ ಇಲಾ ತೈ ಮಾಡವರ மாணிக்க மதிப்பவர் மனமனே இலகே செற்றவர் பூரங்கள் செற்றயம் சிவனை திருவிழி மீழனை விருந்த பொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் வன் தன்னை கண்டு கண்டுள்ளம் புலிதனவே பாலுக்கு பாலகன் அழுதிட பார்க்கடல் ஏந்த பேரா மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னிய தில்லைதன் தன் உள் ஆலிக்கு மந்தனர் பாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில பல்லாண்டு பல்ல பல்லாண்டு பொருதுமே உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு ஓதற்கறிகவன் உலகெலாம் உணர்ந்து அறியவன் மிதவுலாவீய நீர்மழி வேணியன் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அறியவன் நிதவுலா நீர்மழி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் அலகில் அம்பலத்தாடுவான் மலசீலம் படி வாழ்த்தி வணங்குவான் பலகில் சோதி அம்பலத்தாடுவான் மலசீலம் படி வாழ்த்தி வணங்குவ பலி தேரும் தலையே நீ கண்காழ்காணமின்கழோ கண்காள் காண்மின்கழோ கடல் நஞ்சுண்ட கண்டந்தல்லை என் தோல்வி பிராந்தன்னை கண்கா காண்மீன்களோ செவிகாழ் கேள்வீன்களோ செவிகா கேள்வீன்களோ சிவனெம் செம்பவள மேி பிராந்திரம் எப்போதும் செவிகா கேள்மீன்களோ மூக்கே நீ முரலாயி மூக்கே நீ முரலாயி முது காடுரை முக்கே வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாயி வாயே வாழ்த்து கண்டாயி மத யானை போர்த்து பெகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாயி நெஞ்சே நீனையாயி நெஞ்சே நீ நினையாயி நீ மிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ திருப்பன் கொலோ இருமா திருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்தப்பட்டு సిరుమాలేంది దం సేవడి కీర్చంద్రం తిరుమాన్ తిరుపంగలో తేడి కండి தேடிக் கண்டு கொண்டேன் தேடி கண்டு கொண்டேன் வான்முகில் வாழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் போங்க உணர்த்தவம் வேள் விமல்கேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லா மேன்மைகள் சைவ விளங்குக உலகம் எல்லாம் உலகம் எல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க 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 வா போற்றி ஈச நடி போற்றி எந்த அடி போற்றி தேச நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நிமல நடி போற்றி மாயப்பிரப் മങ്ങനടി പോറ്റീരാം ദേവനടി പോറ്റി ആരാധ ഇൻപം അരുണുറി പോറ്റി ഇല്ലയുൾക്കൂത്തനെ அல்லல் ஆட்டே அறுப்பானே ஓ என்று சொல்லக்கலியானே சொல்லித் திருவழிக்கு சொல்லிய பாட்டின் ஒருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்